அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோனத் கண்டி பேசுகிறேன். இன்றைக்கி என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கேரளா லாட்டரி பற்றி தான் கூடுதல் தகவல் சொல்ல வந்திருக்கு. டெய்லி டிக்கெட்டும் பம்பர் டிக்கெட்டும் பற்றி தான் சொல்ல வந்திருக்கோம். டெய்லி டிக்கெட்லாம் நம்ம இப்போ வந்து 50 ரூபா ரேட் ஆக்கியிருக்காங்க. இது எல்லா நாளுமே வந்து டெய்லி டிக்கெட்டில் வந்து எல்லா நாளுமே 50 ரூபா ப்ரைஸ், 50 ரூபா விலை, 50 ரூபா எம்ஆர்பி உள்ளது. ஃபஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபா, டெய்லி 1 கோடி ரூபா வச்சு போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, செகண்ட் ப்ரைஸும் இந்த முதல்ல நம்ம 40 ரூபா டிக்கெட்டுக்கு போட்டிருந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் மாதிரி 50 லட்சம், 40 லட்சம், 75 லட்சம் அப்படின்னு செகண்ட் ப்ரைஸே போட்டிருக்காங்க. ஃபஸ்ட் ப்ரைஸுக்கு ஏதோ சமான மாதிரி வர மாதிரி போட்டிருக்காங்க. அந்த மாதிரி நிறையா ப்ரைஸ். தேர்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5 லட்சம், 25 லட்சம் அப்படின்னு நிறையா ப்ரைஸ் போட்டிருக்காங்க. டெய்லியும் ஒரு லட்சம் ஒரு கோடீஸ்வரன் உண்டாக்கிட்டு தான் இருக்காங்க கேரளாவில். அதை நீங்களும் மாதிரி உங்கள் லட்சம் வாங்கலாம், கோடீஸ்வரன் ஆகலாம். டெய்லி டிக்கெட் எப்படி எடுக்கிறது, என்ன தகவல், எப்படி நம்ம கடைக்கு எப்படி வர்றது, எல்லா தகவலும் சொல்லித்தரேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இப்போ வந்து விஷு பம்பர் வந்து இந்த மாதம் 28ஆம் தேதி ட்ரா நடக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி. கூடுதல் நாள் ஒன்றும் இல்லை, கூடுதல் நாள் இன்னொரு 18 நாள், 15, 17 நாள் மட்டும்தான் இருக்குது. ஒரு டிக்கெட் விலை வந்து 300 ரூபா தான், வெறும் 300 ரூபா. விஷு பம்பரு 12 கோடி முதல் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட் ப்ரைஸ் 12 கோடி கொடுக்குறாங்க. செகண்ட் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் வச்சு 6 பேருக்கு கொடுக்குறாங்க. தேர்ட் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபா வச்சு 6 பேருக்கு கொடுக்குறாங்க. இப்படி நிறையா ப்ரைஸ் இருக்குது. அதே மாதிரி நாலாவது ப்ரைஸும் 5 லட்ச ரூபா வச்சு 6 பேருக்கு கொடுக்குறாங்க. இப்படி நிறையா ப்ரைஸ்கள் இருக்குது. அது வந்து ஒரு டிக்கெட் விலை 300 ரூபா. ஒரு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6 டிக்கெட் இருக்கும். 1, 2, 3, 4, 5, 6 டிக்கெட் இருக்குது. 6 சீரியல் இருக்கும். 6 சீரியல்லையும் 6 டிக்கெட்டு. செட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1800 ரூபாய்க்கு 12 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் வச்சு 6 பேர் கொடுக்குறாங்க. அப்படி நிறைய ப்ரைஸ் இருக்குது. அப்புறம் வந்து லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5000, 2000, 1000, 500, 300, நிறைய ப்ரைஸ் இருக்குது. தேவைப்படுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். BR 103 draw number வந்து இந்த மாதம் 28ஆம் தேதி ட்ரா நடக்குது. கூடுதல் நாள் ஒன்றும் இல்லை. வெறும் 300 ரூபாய்க்கு 12 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. வெறும் 10-15 நாள் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் உங்கள் ப்ரைஸ் டிக்கெட்டை வாங்கிக்கோங்க. எப்படி வாங்குறதுன்னு இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், கொடுத்த தகவல் சொல்லலாம். அதே மாதிரி டெய்லி டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிக்கெட் விலை வந்து 50 ரூபா. ஒரு டிக்கெட் விலை வந்து 50 ரூபா. இது வந்து முதல் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 கோடி ரூபா. செகண்ட் ப்ரைஸ் வந்து 50 லட்ச ரூபா. தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 5 லட்ச ரூபா. 12 பேருக்கு கொடுக்குறாங்க. 5 லட்ச ரூபா வச்சு 12 பேருக்கு கொடுக்குறாங்க. ஒரு ஆள் ரெண்டு இருக்கிற 12 பேருக்கு 5 லட்ச ரூபா வச்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி லாஸ்ட் 4 டிஜிட்டுக்கு வந்து 5000, 1000, 500, 100, 50 இப்படி நிறைய ப்ரைஸ்கள் கொடுத்துட்ருக்காங்க. பார்த்தீங்களா? நமக்கு ஒரு கேரண்டி ப்ரைஸாக அடிக்க வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா ஒரு ப்ரைஸ் அடிக்க வாய்ப்பு இருக்குது, வேஸ்ட்டாக போகாது. முதல் ப்ரைஸ் 1 கோடி ரூபா, வெறும் 50 ரூபாய்க்கு 1 கோடி ரூபா கொடுக்குறாங்க. வாரத்தை 7 நாளுமே 7 கோடி கோடீஸ்வரன் உருவாக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு ஆளாக நீங்கள் கூட ஆகலாம். சரிங்களா? டிக்கெட் வாங்கினீங்கன்னா அது எப்படி எடுக்கிறது, எப்படி உங்களுக்கு கைக்கு வரும் அப்படின்றதெல்லாம் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா கொடுத்த தகவல் சொல்லலாம். நம்ம கடைக்கு வர்றதுக்குள்ள டீட்டெயில்ஸும் லிங்க் கொடுத்துடலாம். நீங்கள் வாங்க, கடையை பாருங்கள், விசிட் பண்ணுங்கள், டிக்கெட் வாங்கி ஜம்முன்னு கிளம்புங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து கேரளா லாட்ரியோட தகவலும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் எந்தெந்த மாதம் என்ன பம்பர் போடுறாங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வீடியோ மூலமாக நான் சொல்லிகிட்ருப்போம். நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.